Thank you, thank you.
so எனக்கு வந்து ஒரு மட்டில்லாத ஒரு மகிழ்ச்சி. எனக்கு வந்து என்னுடைய முதல் பெண் குழந்தையை வந்து கைகளில் ஏந்துகின்ற அந்த ஒரு நாள் வந்து என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நாள். ஸோ அந்த நாள் வந்து அப்படி ஏந்துறப்போ ஒரு மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி அப்படின்றது. அதுபோல் ஒரு பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று இந்த மாதா அப்படிங்கிற ஒரு குழந்தை, மாதா தொலைக்காட்சி அப்படிங்கிற ஒரு குழந்தையை வந்து நீங்கள் கைகளில் ஏந்தி இருக்கக்கூடிய அந்த அதே உணர்வு உங்களுக்கும் இருக்குன்னு, அதை காட்டிலும் அதிகமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
கட்டாயம்.
அது அந்த நாளினுடைய ஒரு பதினோராவது ஆண்டை கடந்து பல நேரங்களில் நம்ம அதை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் நடக்குமா, வரவே வராது அப்படிங்கிற பல அவதூறுகளுக்கு மத்தியில், பல அவநம்பிக்கை கொடுத்தவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கி வந்து ஓங்கி உயர்ந்த விளக்கு, அந்த மலையின் உச்சியின் மேல் இருக்கக்கூடிய ஒரு விளக்காக நம்முடைய மாதா தொலைக்காட்சி பலருடைய வாழ்க்கையில் ஒளி வீசிட்டு இருக்குது. அதுக்கு மூல மூல காரணம், முதல் காரணம் அப்படின்னா அது கடவுள்.
கடவுள்.
அதோடு இணைந்து அதுக்கு பணி செய்த நீங்களும் அதில் இருக்கிறீங்க ஃபாதர். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இன்றைக்கி நம்முடைய பிறந்த நாள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு அதை எப்படி சொல்கிறது? அதான் நீங்கள் சொன்னீங்கள்ல, உங்களுடைய முதல் குழந்தையை கைதிலேருந்து உங்களுக்கு அப்பான்ற ஒரு பெரிய பதவியை கொடுத்துருக்க அந்த குழந்தை, அது எப்படி அந்த ஃபீல் இருந்துச்சுன்னு கேட்டால் அதை எப்படி வார்த்தையால் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சில காரியங்களை வந்து அது வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு, ஒரு ஒரு பெருமிதம்.
மகிழ்ச்சி, கண்டிப்பாக.
ஆண்டவர் நம்ம கூட இருந்து செயல்படுகிறார். மாதா டிவி ஆரம்பித்த சமயத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெக்ரூட் பண்ணோம் ப்ரொடக்ஷனுக்காண்டி.
ம்
அப்புறம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர், அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் எல்லாருமே கண்ணீரோடு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களால புரிஞ்சிக்க முடியல.
முடியல
அப்போது ஏற்கனவே இருக்கிறவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் அவங்களுக்கு எப்படி விளக்கி சொல்கிறது, அவ்வளவு அவமானங்களை பட்டிருக்கிறாங்க.
சொல்கிறது.
ஏன்னா இன்றைக்கு இந்த இந்த நொடிக்காக நாங்கள்லாம் எப்படி தவம் கிடந்தோன்றது உங்களுக்கு தெரியாது, அதனால் உங்களுக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஒரு தவத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதா தொலைக்காட்சி.